வணக்கம் மக்களே. குயின் மேக்கர் சசிகலா தரும் சர்ப்ரைஸ். எடப்பாடி பழனிசாமிக்கு 4 பேர் வேட்டு, திமுக இறங்கிய உளவுத்துறை. இந்த தகவலை பற்றி எந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் போன்றோர் அதிமுகவில் இல்லாத நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு பாதிப்பு ஏற்பட்டு அதனால் ஆட்சி அமைக்கும் சந்தர்ப்பம் தவறி போகும் என்றெல்லாம் கிடையாது. இந்த நால்வரும் வாக்கு வங்கியில் சிறு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று பேட்டி ஒன்றில் கருத்து கூறியிருக்கிறார் தமிழக அரசியலின் நிர்வாக ஆசிரியர் திருசக்தி சுந்தரராமன் அவர்கள். மேலும் அதான் தமிழ் என்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள திருசக்தி சுந்தரராமன் அவர்கள், செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா மற்றும் தினகரன் என்ற நால்வருமே திமுக சார்பாக சென்று விடுவார்களோ? அப்படி சென்று விடாமல் இருக்க பாஜக இவர்களது பியூசையே பிடுங்கும் அளவுக்கு டெல்லி செல்லுமா என்று கேட்கிறார்கள். நிச்சயமாக கிடையாது. இவர்களுக்கு ஃபியூஸே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒருவருக்கு வாக்கு வங்கி கணிசமாக இருக்குமானால் அந்த ஃபியூஸை பிடுங்கினால் வாக்கு வங்கி அப்படியே எடப்பாடி பக்கம் திரும்பும் என்ற சூழலில்தான் அவரது ஃபியூஸ் பிடுங்கப்படும். அப்படி இருக்கும்போது இந்த நால்வரில் யாருக்குமே அதிகபட்ச வாக்குகள் கிடையாது. எனவே இந்த நால்வரை பற்றி டெல்லி கவலைப்படுவதற்கான வாய்ப்பே கிடையாது. போதாக்குறைக்கு பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக டிடிவியும் ஏற்கனவே அறிவித்துவிட்டார். எனவே பெரிதாக வாக்கு வங்கி இல்லாத பட்சத்தில் இந்த நால்வருமே என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் அது களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் முக்குலத்தோர் வாக்குகளில் ஒரு பகுதியை இவர்களால் நிச்சயம் உடைக்க முடியும் என்பதை மறுக்க முடியாது. அப்படியே உடைத்தாலும் அதனால் அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக திமுகவுக்கு உதவியாக அமைந்துவிடும் என்று கூறியுள்ளார். அதற்காக திமுக சொல்லிதான் நால்வரும் இப்படி செய்கிறார்கள் என்று அர்த்தமல்ல. தங்களுக்கு அரசியல் எதிர்காலம் இருப்பதாக நினைத்து கொண்டு சொந்த நலனை கருதி இவர்கள் செய்வதெல்லாம் திமுகவுக்கு சாதகமாகி விடக்கூடும். சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையனுக்கு நிகழ்கால அரசியலே கேள்விக்குறியாக இருக்கும்போது எதிர்கால அரசியல் அதைவிட மிகப்பெரிய கேள்விக்குறி என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்றிணைந்த அதிமுக ஆட்சியை பிடிக்கும் சர்ப்ரைஸ் கொடுப்பேன் என்றெல்லாம் சசிகலா சொல்லி வருகிறார். அப்படி சொல்வது சசிகலாவின் உரிமை என்றாலும் அது சாத்தியமாகுமா தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை கட்சி தலைவராக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அது சாத்தியம். இப்போது வரை அரசியல் காரணங்களுக்காக அதிமுக நிர்வாகிகள் சசிகலாவை நேரில் சந்திக்கவில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. ஆனால் சசிகலா இன்னமும் தன்னை ஒரு கிங் மேக்கராகவோ குயினாகவோ நினைத்து கொள்கிறார். அதே போல செங்கோட்டையனின் வாக்கு வங்கி எவ்வளவு என்று தெரியவில்லை. ஓபிஎஸ் உடன் யாருமே இல்லை. வைத்தியலிங்கம் போன்றோருடன் மட்டுமே அவர்கள் இருக்கிறார்கள். மேலும் வாக்கு வங்கி நிலவரம் உள்ளிட்டவற்றை உளவுத்துறை மூலமாக தமிழக அரசு கணக்கெடுப்பதாக இன்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு காரணம் தவெக நாம் தமிழர் கட்சி வாக்கு வங்கியை திமுக சீரியஸாக கண்காணிக்க துவங்கியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.